அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமான அந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும், குறிப்பாக இங்கே பெரும் திரளாக ஒன்று குழுமிருக்கிற நம் அனைவர் மீதிலும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் கிளையின் சார்பாக இந்த இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இஸ்லாமியர்களுக்கான மார்க்க ரீதியான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பெரும் திரளாக ஒன்று குழுமியிருக்கிறோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக இஸ்லாத்தினுடைய அடிப்படையை நினைவூட்டிவிட்டு ஒரு உரை போன்று பயானை போன்று இல்லாமல் சுருக்கமான சில கருத்துக்களை நான் சொல்லிவிட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு நான் வாய்ப்பு தந்துவிடலாம் என இன்ஷா அல்லாஹ் இருக்கிறேன். இது போன்ற கேள்வி பதில் அமர்வுகள் தான் நாம் எல்லாம் இஸ்லாத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் சிந்திப்பதற்கு, எது ஹலால் எது ஹராம் என்ற விஷயத்தை தெளிவுபடுத்துவதற்கு, எது அனாச்சாரம் எது பித்அத்து எது ஷிர்கு எது மூட நம்பிக்கைகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் நுழைந்திருக்கிறது என்பதையெல்லாம் தெளிவுபடுத்துவதற்கு, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் சரியா தவறா என்பதையெல்லாம் பரிசீலிப்பதற்கு நமக்கு ஏற்படுகிற ஐயங்களுக்கான ஒரு குர்ஆன் ஹதீஸ் ரீதியான பதில் சொல்லப்படக்கூடிய அமர்வாக இது போன்ற கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு நாம் செய்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றோம். இது போன்ற கேள்வி பதில் நிகழ்ச்சி வந்த பிறகுதான் எந்த ஒரு கேள்விகள் கேட்டாலும் பதில்கள் மட்டுமே சொல்லக்கூடாது, பதில்களோடு அந்த பதிலுக்குண்டான ஆதாரம் என்ன, எந்த வசனத்தின் அடிப்படையில் இதை நாம் சொல்கிறோம், எந்த ஹதீஸின் அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஹதீஸின் அடிப்படையில் இதை நாம் சொல்கிறோம் என்ற ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற விழிப்புணர்வு இது போன்ற நிகழ்ச்சிகளால் ஏற்படுத்தப்படுகிறது.
பொதுவாக நாம் எப்படி வாழ்ந்து வந்தோம்? ஒரு காரியத்தை செய்யலாமா என்று நமக்கு சந்தேகம் வரும். நாம் போய் கேட்போம், இது செய்யலாமா? நமக்கு மேலே உள்ள ஆலிம்கள்லாம் செய்யலாம் என்றால் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம், இருந்தோம் கடந்த காலத்தில். இதை செய்யக்கூடாது என்றால் அதை விட்டு விலகி வாழ்ந்தோம். இப்போ நீங்க கூடும் நீங்களே கூடாதுன்னு நீங்களே, இதற்குண்டான வசனம் என்ன ஆதாரம், ஹதீஸ் என்ன ஆதாரம் என்று நாம் கேட்கக்கூடியவர்களாக கடந்த காலத்தில் இருந்தது கிடையாது. ஆனால் நம்ம பிரச்சாரத்திற்கு பிறகு, இது போன்ற இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எந்த ஒன்றுமே ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நாம் கூடும் என்றும் கூடாது என்றும் ஹலால் என்றும் ஹராம் என்றும் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையை மக்கள் மத்தியில் புரிய வைத்த பிறகு மக்கள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாக ஆகக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆக இது ஒரு நிகழ்ச்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்று கூட சொல்லலாம். மக்கள் மத்தியில் நம்ம குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் அந்த கேள்விகளுடைய விஷயத்திற்கு பதிலை ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய அடிப்படையில் மக்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக நல்வழியின் பக்கம் வருவதற்கு, குர்ஆன் ஹதீஸை தேடி படிக்கக்கூடியவர்களாக இருப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ரெண்டாவது, நம்ம இந்த சமுதாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்திருக்கிறான் என்றால் நேர்வழி என்பது அறிவால் சிந்தித்து வரக்கூடியது கிடையாது. நேர்வழி என்பது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வரக்கூடியது. எது ஹலால் எது ஹராம் என்ற விஷயம் இருக்கு பாருங்க, இது எல்லாமே நம்ம அறிவை கொண்டு யோசிச்சு இது ஹலால்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம அறிவை கொண்டு யோசிச்சு இது ஹராம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அப்படி அறிவை கொண்டு ஒருத்தர் சொல்றதா இருந்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லலாம். அவ்வளவு அல்லாஹ் அறிவு கொடுத்திருந்தான் அவருக்கு. அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதமுக்கு அனைத்து பொருட்களுடைய பேரையும் நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அவ்வளவு அல்லாஹ்விடமிருந்து கல்வி கற்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்த பிறகு பூமிக்கு அனுப்பப்படுகிறார்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மைக்கு பிடிக்கிறதுக்கு அவங்க சிரமப்படுவாங்க. அதுக்காக பிடிச்சிக்கிட்டு பேசுகிறாங்களா பாருங்கள். அது கொஞ்சம் டிஸ்டன்ஸாக போயிடுவாங்க.
பூமிக்கு அனுப்பப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் சொன்ன வார்த்தை,
நிறைய பசங்க
இது ஆன்ல இருக்குங்களா? இது
இது ஆண்கள்.
நீங்க என்னிடமிருந்து வரக்கூடிய நேர்வழியை தான் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். குல் நஹபிது மின்ஹா ஜமியா ஃபைமா யாத்தி அன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். இந்த சொர்க்கத்திலிருந்து நீங்கள் இறங்கி விடுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார். உடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், ஒட்டுமொத்தமா இறங்கி வாங்க, பூமிக்கு போயிடுங்க, என் புறத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், ஹிதாயத்து வரும், வழிகாட்டுதல்கள் வரும், அதை பின்பற்றி நடங்க.
யார் என்னுடைய நேர்வழியை பின்பற்றி நடக்கிறாரோ அவருக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்போ வழிகாட்டுதல்கள் என்பது ஒரு நபர், ஒரு நல்ல நபர், நல்ல மனுஷன், சாலிஹானவர், அவுலியா, ஆலிம், பெருந்தகை யாருமே சொல்ல முடியாது. நல்லது கெட்டது என்பது அல்லாவின் தரப்பிலிருந்து சொல்லப்படும். நேர்வழி என்பது, வழிகாட்டுதல்கள் என்பது அல்லாவின் தரப்பிலிருந்து தான் வரும். அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர நம்ம மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடாது. நாம இன்னொருத்தர் சொல்லக்கூடிய கருத்தையும் பின்பற்றக்கூடாது. அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்களை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இத்தபி ஊமா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபி மின் தூனிஹி அவுலியா. உங்களுக்கு ரப்பிடமிருந்து, அல்லாஹ்விடமிருந்து எது அருளப்பட்டதோ அதையே பின்பற்றுங்கள், நீங்களாக சில பொறுப்பாளர்களை ஏற்படுத்தி பின்பற்றாதீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்போ அல்லாஹ் இறக்குனது எது? அல்லாஹ் குர்ஆனை இறக்குனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை அல்லாஹ் இறக்குனது, அவங்க அல்லாஹ்வுடைய தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. இப்போ குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை மட்டும்தான் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வந்தது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஏன் தரப்பிலிருந்து வந்த விஷயத்தை மட்டும்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி நாம் யோசித்து பார்த்தால் இந்த சமுதாயத்தில் எல்லா முஸ்லிம்களும் ஒரே பிரிவாக இருக்கிறோமா? ஒரே கொள்கையில இருக்கின்றோமா? ஒரே கோட்பாடுகள்ல இருக்கின்றோமா? இல்லவே இல்லையே. பல ஜமாத்து, பல இயக்கம். ஒருத்தர் தர்கா வழிபாடு கூடும் சொல்லி சில பேர், கூடாது என்று நாம, மௌலது ஓதலாம் என்று சில சகோதரர்கள், மௌலது ஓதக்கூடாதுன்னு சொல்லி நாம, மீலாது கொண்டாடலாம்னு சொல்லி அவங்க கொண்டாடக்கூடாதுங்க மீலாதுன்னு நாம, வரதட்சணை வாங்கலாம் என்ற ஒரு கணிசமானவங்க வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கன்னு சொல்லி நாம, தாயத்து தகடு இது போன்ற விஷயங்கள்லாம் கட்டலாம், கஷ்டத்துக்கு முசீபத்து நீங்கிறதுக்கெல்லாம் கட்டலாம்னு சொல்லி சில பேர், இல்லை தாயத்து தகடு எல்லாம் கட்டுறது ஷிர்க்குன்னு சொல்லி நாம, இறந்தவங்களுக்கு ஃபாத்தியா ஓதலாம், 3வது 7வது 10வது 40வது வருஷ ஃபாத்தியா ஓதலான்னு மாற்று கருத்துல இருக்காங்க. இல்லைங்க, ஃபாத்தியா இறந்தவங்களுக்கு ஓதக்கூடிய நடைமுறையெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாதுன்னு நாம, இப்படி ரெண்டு பிரிவாக இருந்தால் ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. சமுதாயத்தில், முஸ்லிம் சமுதாயத்தில் நீங்க தர்கா வழிபாடு உள்ள நபர்கள், வழிபடக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நீங்களும், தர்கா வழிபாடு செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய நானும் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? ஒருத்தர் தானே சொர்க்கத்துக்கு போக முடியும். ஒருத்தர் அப்பட்டமாக நரகத்துக்கு தானே போவோம். அது எந்த பாதை? அது சிந்திக்கணுமா இல்லையா?
இது ஒரு கோபத்தினாலேயோ காழ்ப்புணர்ச்சியினால உங்களை கோபப்படுத்துவதற்காக சொல்ற வார்த்தை இல்லை, என்ன நீங்கள் கோபப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாது. இது எல்லாம் நம்முடைய மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் அல்லாவிடமிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளாக இருக்கும். மறுமையை தீர்மானிக்கக்கூடிய, மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த உலக வாழ்க்கையில நாம் எதை பின்பற்ற வேண்டும், எதை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ குர்ஆன் ஹதீஸ் எடுத்து பார்த்தால் தர்கா வழிபாடு தவறு என்று இருக்கிறது. கட்டடங்கள் சமாதிக்கு மேல ஒருத்தர் இறந்து போயிட்டா அவருக்கு மேல ஒரு கட்டடம் கட்டுவது ஹராம் என்று இருக்கிறது. இறந்தவர் இடத்துல கையேந்த கூடாது என்று குர்ஆன் ஹதீஸ் பேசுகிறது. தாயத்து கட்டுவது ஷிர்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதக்கூடிய நடைமுறையை ரசூலுல்லாஹ் காட்டி தரவில்லை. யாசின் ஓதுறதை காட்டி தரல. இறந்தவங்களுக்கு யாசின் ஓதுவதோ இறந்தவங்களுக்கு குர்ஆன் ஓதுவதோ ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை இல்லை. 3வது, 7வது, 40வது வருஷ ஃபாத்தியா என்பதெல்லாம் நபி காலத்துல இல்லவே இல்லை. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும் என்று மௌலூத் ஓதக்கூடிய பழக்க ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லை. திருமண நேரத்துல பெண்ணிடத்துல பணமாக, நகையாக, பொருளாக, உணவாக வரதட்சணை வாங்கக்கூடிய நடைமுறை இல்லை. இப்போ குர்ஆன் ஹதீஸ் மட்டுமே பின்பற்றலாமே, ஏன் வழிமுறையை நான் விட்டுட்டு வர தயார், உங்க வழிமுறை நீங்க விட்டுட்டு வாங்க, ரெண்டு பேரும் குர்ஆனை எடுத்துக்குவோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை எடுத்துக்கிடுவோம், அந்த குர்ஆன் ஹதீஸ்ல எது மார்க்கமோ ரெண்டு பேருமே கடைபிடிப்போமே, வேற எவருடைய கருத்து நமக்கு வேணாம். அவர் எவ்வளவு பெரிய ஆலிமாக இருக்கட்டும், அவர் எவ்வளவு பெரிய அல்லாமாவா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பெரியவராக இருக்கட்டும், அவருக்கு நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் ரசூல் போதும். இவங்களை விட பெரிய ஆட்கள் உலகத்துல கிடையாது இல்ல. இந்த அடிப்படையை நாம் வந்துவிட்டால் ஒரே வழிமுறையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். இறந்த பின்னால் அல்லாஹ் கிட்ட பதில் சொல்ல முடியும். கபூர்ல என்ன கேட்பாங்க? மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார், உனக்கு அனுப்பப்பட்ட மனிதர் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன என்றுதான் கேட்கப்படும். அங்க பெரியார்களோ இமாம்களோ முன்னோர்களோ யாருமே அங்க கேட்கறது கிடையாது. எனவே அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி நபி அவர்களை மட்டுமே பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாதான் மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அதை சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன், உங்களுடைய கேள்விகளுக்கு வாய்ப்பு தருகிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வ அன்ன ஹாஸா சிராத்தி முஸ்தகீமா, மக்களே இதுவே என்னுடைய நேரான ஒரே பாதை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குர்ஆன் ஹதீஸை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இதுவே என்னுடைய நேரான ஒரே பாதை. ஃபத்தபிஊ, அந்த ஒரு பாதையை மட்டுமே நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, பல பாதைகளை பல வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இதுவும் சரி அதுவும் சரின்னு போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா ஃபதஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, நேரான ஒரு பாதையை விட்டு நீங்க தடுமாறி தவறான வழியில போய்விடுவீர்கள், வழி பிளர்ந்து போய்விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஸாலிக்கும் வஸாக்கும் பிஹி லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சவாதிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக அவன் உங்களுக்கு இதை வசியத்து செய்கிறான், உபதேசமாக வலியுறுத்தி சொல்லுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக ஒரே பாதையை பின்பற்றுங்க. அது எந்த பாதை? தவ்ஹீத் ஜமாத்துடைய பாதை இல்லை, மற்ற மற்ற இயக்கத்தவர்களுடைய பாதை இல்லை, குர்ஆன் ஹதீஸ். இந்த குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கிறத மட்டும்தான் நான் அமல் செய்வேன், இதுல இல்லாத யார் சொன்னாலும் நான் கடைபிடிக்க மாட்டேன் என்று இருக்கக்கூடியவர் மட்டும்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். அந்த ஒரு பாதையை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம் ஏற்பாடு செய்கிறோம், மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இதுல தாராளமாக நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம் மார்க்கம் சார்ந்து.
الله أكبر، الله أكبر.